வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். குரோதி வருஷ கந்தாய பலன்கள் இது தலைப்பு. ஜோதிட ரீதியாக ஒருவரின் எதிர்காலத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் என்ன வேணும்? ஒருவர் பிறந்த ஜாதகம் வேணும். அந்த ஜாதகத்தில் அமைந்த கிரக நிலைகள் அவருக்கு சாதகமா, பாதகமா, யோகமா, அவயோகமா அல்லது நடுநிலை கிரகங்களா என்பதை கவனிக்கணும். அடுத்து எந்த மாதிரியான கிரகம் நடப்பு திசாவை நடத்துகிறது, ஜாதகரை தூக்கி விடுதா பள்ளத்தில் தள்ளுதான்னு தெரியணும். இதற்கு அடுத்து ஒத்து போகும் அப்போதைய கோச்சார சூழல், இவற்றையெல்லாம் கணக்கிட்டு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதுதான் அடிப்படை. இருந்தாலும் நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம்னு பஞ்சாங்க அம்சங்கள் இருக்கு இல்லையா? இந்த பஞ்சாங்க அம்சங்களில் தான் ஜாதகரே பிறந்திருப்பார். அப்படியானால் அதற்கும் ஒரு பலன் இருக்குன்னு கொஞ்சம் கூடுதலாக இணைத்து பலன் சொல்லும் பழக்கம் இருக்கு. உண்மையில் இந்த பஞ்ச அம்சங்களுக்கு பெருசாக வேலையெல்லாம் இல்லை. அதனால் பிறப்பு ஜாதகத்தை அதில் அமைந்த கிரக நிலைகளால் வருகிற தசாபுத்தியை மாற்றி அமைக்கிற வல்லமையெல்லாம் இல்லை. நட்சத்திர பலன்னா கடைசி வரைக்கும் அதுதான் பலன். வேணும்னா ஜோதிடர்கள் தங்கள் சொல் வளமைக்கு ஏற்ப சொல்லப்படும் பலன்களை கூட்டி குறைத்து சொல்லலாம். திதி பலனா, யோக கரண பலனா, எதுவுமே மாற்றம் இல்லாமல் சொல்லப்படும் பலன். அதனால்தான் அதற்கெல்லாம் பெரிய முக்கியத்துவம் இல்லாமல் போகுது. இது ஒரு பக்கம் இருக்க, தமிழ் புத்தாண்டை வைத்து கந்தாய பலன்கள் வருஷா வருஷம் சொல்ற பழக்கம் இருக்கு. கந்தாய பலன்னா என்ன, அது எப்படி கணிக்கப்படுதுன்னு நாம் சேனல் துவங்கிய காலத்திலேயே பதிவு போட்டிருக்கிறோம். அதனால் மறுபடியும் ரிப்பீட் செய்ய வேண்டாம். கந்தாய பலன் என்பது பெரிய ஜோதிட புலமை இல்லாதவர்களும் புரிந்து கொள்ளும் விதமாக இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை சொல்லும் ஒரு வழிகாட்டி. கந்தாய பலனை ராசிகளுக்கு தனியாகவும் பிறந்த நட்சத்திரங்களுக்கு தனியாகவும் என இரண்டாக பிரித்து சொல்வாங்க. அந்த வகையில் முதலில் ராசிகளுக்கான கந்தாய பலனை பார்க்கலாம். வருகிற தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷம். குரோதி வருஷ பலன் இதோ. செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்த மேஷம் மற்றும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு குரோதி வருஷத்தில் ஆதாயம் என்பது எட்டு, விரயம் என்பது பதினாலு. ஆக வரவை விட செலவுகள் அதிகம் என்பதால் திட்டமிட்டு செலவுகளை செய்வதும் கடன் வாங்காமல் காரியங்கள் செய்வதும் சிறப்பு.
அடுத்து சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த ரிஷபம் மற்றும் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு குரோதி வருஷத்தில் ஆதாயம் ரெண்டு, விரயம் எட்டு. என்னதான் சிக்கன பேர்வழிகளாக இருந்தாலும் நெருக்கடியான பொருளாதார சூழல் என்பது கந்தாய பலன்களாக வருவதால் குரோதி வருஷத்தில் கவனமாக இருப்பது நல்லது. வருமானம் வருது, பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம் போன்ற மனநிலை வேண்டாம். அடுத்து புதனின் ஆதிக்கம் நிறைந்த மிதுனம் மற்றும் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு வரவையும் செலவையும் சம அளவில் வைத்திருக்கிறது. அதாவது ஆதாயம் ஐந்து, விரயம் ஐந்து. திட்டமிடுங்கள், செலவுகளை கட்டுப்படுத்துங்கள், கொஞ்சமாவது சேமிப்பை உருவாக்கலாம். அடுத்து சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு குரோதி வருஷத்தில் ஆதாயம் ஐந்தும் விரயம் பதினொன்றுமாக இருக்கிறது. அப்படியானால் எதிர்பாராத செலவினங்கள் அதிகப்படியாக வர காத்திருக்கிறது என்று அர்த்தம். மருத்துவ செலவுகள், வீண் விரயம், ஆடம்பர செலவுகள் என்பதை தாண்டி விவசாயத்தில் ஐம்பதனாயிரம் செலவு செய்து இருபதனாயிரம் வருமானம் ஈட்டுவது கூட விரயம்தான். முடிந்தவரை கவனம். அடுத்து சூரியனின் ஆதிக்கம் பெற்ற சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு குரோதி வருஷ கந்தாய பலன் என்பது ஆதாயத்தை விட விரயம் விட்டேன பார் என்று விரட்டி வருகிறது. ஆமாம், ஆதாயம் இரண்டும் விரயம் என்று பார்த்தால் அதை விட ஏழு மடங்கு அதிகரித்து பதினாலு என்று வருகிறது. ஆக சிம்ம ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பெரும் சவாலான ஆண்டாக திகழப்போகிறது. அடிகளை அளந்து போடுங்க. அடுத்து சனியின் ஆதிக்கம் நிறைந்த மகரம் மற்றும் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு குரோதி வருஷம் ஆதாயம் விரயத்தை சம அளவில் வைத்திருக்கிறது. நிறைய வருமானம் வரும், அதற்கு நிகராக செலவும் வரும். திட்டமிட்டால் சேமிக்கலாம். ஆதாயம் பதினாலு, விரயம் பதினாலு. கடைசியாக குருவின் ஆதிக்கம் நிறைந்த தனுசு மீன ராசிக்காரர்களுக்கு குரோதி வருஷம் தன்னிறைவு வருஷமாக வருகிறது. பொருளாதார நிலையில் பெரிய இழப்புகளோ வீண் விரயங்களோ இல்லாமல் இருக்கும். அந்த வகையில் ஆதாயம் என்று பார்த்தால் பதினொன்று, விரயம் ஐந்து. இது ராசிகளுக்கான கந்தாய பலன். முன்பே சொன்னது போல் இது பிறப்பு ஜாதகம் சார்ந்த பலன் அல்ல, பொது பலன், ராசி பலன் போல எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த தலைப்பில் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் கந்தாய பலனை சொல்கிறேன் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.